Aloor shanavas viduthalai siruthaigal கட்சியின் துணை பொதுச் செயலாளர், இப்போ நாகை சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏ. இவர் கடந்து வந்த பாதை என்ன இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிப்படையில் எழுத்தாளரான ஆளுர் ஷாநவாஸ் 2002 காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனை ஒரு நேர்காணலுக்காக சந்திக்கிறார். அந்த நேர்காணலில் அவர் எழுப்பிய கேள்விகள் திருமாவளவனை ஈர்த்தது அப்படின்னே சொல்லலாம். யாருப்பா இவர், சின்ன பையனா இருக்காரு, ஆனால் இவ்வளோ ஷார்ப்பான கேள்விகளை முன்வைக்கிறாருன்னு விசிகா தலைவர் திருமாவளவன் ஆளூர் ஷானவாஸை கவனிக்க தொடங்குறாரு. அது ஒரு நட்பாகவும் மாறுது. 2002ல இருந்து 2010 காலகட்டம் வரைக்கும் சுமார் ஒரு 8-9 வருஷம் விசிகா தலைவர் திருமாவளவனோடு ஆளூர் ஷானவாஸுக்கு ஒரு நல்ல நட்பும் நெருக்கமும் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு அவருடைய கேள்விகள், அவருடைய எழுத்து, இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவருக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்குது அப்படின்னே சொல்றாங்க. 2011 விசிகாவில் தன்னை உறுப்பினராக இணைத்துக் கொள்கிறார் ஆளுர் ஷாநவாஸ். 2011 கட்சிக்கு வந்த அவருக்கு ஒரு 3 ஆண்டுகள்ல 2014 விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை திருமாவளவன் வழங்குகிறார். ஆளுர் ஷாநவாஸ் கட்சி பொறுப்புகளில் முக்கியமான இடத்துக்கு வந்த அதே நேரத்தில் அவருடைய முகம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய குரலாக மாறுகிறது. ஊடகங்கள்ல தொலைக்காட்சி விவாதங்கள் அதிகமாக வளர தொடங்கிய காலகட்டம் அது. எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் டிவி டிபேட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் ஆளுர் ஷாநவாஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருடைய பேச்சு, அவருடைய விவாதங்களில் அவர் வைக்கக்கூடிய கருத்துக்கள், இது எல்லாமே மற்ற கட்சியினரையும் கூட ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. காரணம், பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் வயது முதிர்ந்தவர்கள், நீண்ட அனுபவம் பெற்றவர்கள் தான் தொலைக்காட்சி விவாதங்களுக்கு மற்ற கட்சிகளால் அனுப்பி வைக்கப்படுவார்கள். ஆனால் விசிகாவை ஆளுர் ஷாநவாஸ் ரெப்ரசன்ட் பண்ண தொடங்கின அந்த காலகட்டம் அப்படிங்கிறது, அவர் ஒரு இளம் பருவத்தில் ஒரு 30-35 வயசுக்குள்ள இருக்கிற அந்த காலகட்டத்திலேயே அவர் கருத்தியல் ரீதியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தொலைக்காட்சி ஊடகங்களிலும், அதன் பின்னர் யூடியூப் மாதிரியான வலையொலிகள் வந்த பிறகு சோசியல் மீடியாவிலையும் விசிகாவினுடைய குரலாகவே மாறினார் ஆளுர் ஷாநவாஸ். இப்படி 2011 கட்சிக்கு வந்தவர் 2014 கட்சியினுடைய முக்கிய பொறுப்புக்கு கொண்டு வரப்படுகிறார். அதன் பிறகு 2016 viduthalai siruthaigal katchi மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காலம். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளில் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் ஆளூர் ஷானவாஸை வேட்பாளராக அறிவிக்கிறார் திருமாவளவன். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பிளாஷ்பேக் போக வேண்டியதா இருக்கு. ஆளூர் ஷானவாசினுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஆளூர் அப்படிங்கிற கிராமம். ஆளூர் அப்படிங்கிற தன்னுடைய கிராமத்தின் பெயர் தான் அவருடைய பேருக்கு முன்னாடி ஒரு அடைமொழியா மாறிடுச்சு. ஆளூர் ஷானவாஸ்னு அவர் அழைக்கப்படுவதற்கான காரணம் அதுதான். அவர் பிறந்தது கன்னியாகுமரி மாவட்டம். அவர் வளர்ந்தது சென்னை மாதிரியான பல நகரங்களில் படிப்பு, வேலை, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு அறிமுகமே இல்லாத ஒரு தொகுதியில் முதல் முறையாக அவர் களமிறங்குகிறார். அப்போ அவருக்கே ஒரு தயக்கம் இருந்திருக்கு. நான் இந்த தொகுதிக்கு புதுசு, இந்த தொகுதியை பற்றியும் தெரியாது, என்ன இங்கே வேட்பாளராக களமிறக்குறீங்களேன்னு அந்த கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனிடம் கேட்டிருக்கிறார். அப்போ அவர் சொன்ன பதில் வந்து இவருக்கு நோ சொல்ல முடியாம அவர் நேரடியாக களத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கு. நான் போட போகிற ஓட்டே உங்களுக்கு தாங்க, என் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சொந்த ஊர் இருக்கக்கூடிய, நான் வாக்களிக்கக்கூடிய பகுதி வரக்கூடிய இடத்துல தான் நீங்கள் போட்டியிட போறீங்க, தைரியமாக களத்துக்கு போங்கன்னு சொல்லி திருமாவளவன் அனுப்பி வைக்கிறாரு. முதல் சட்டமன்ற தேர்தல் மக்கள் நல கூட்டணி திமுக அதிமுகன்னு சொல்லி தமிழ்நாட்டை சேர்ந்த இருபெரும் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு அணியை அமைக்கிறாங்க. தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் அந்த அணிக்கு தலைமையேற்றிருந்தார். அப்போ 2016 காலகட்டத்தில் மக்கள் நல கூட்டணி போட்டியிட்ட இடங்கள் எல்லாத்துலேயுமே தோல்வி அடைந்தாங்க. பெரிய அளவுக்கு சாதிக்க முடியல. இருந்தாலும் இவர் போட்டியிட்ட குன்னம் சட்டமன்ற தொகுதியில சுமார் 20,000 வாக்குகளை வாங்குறாரு. அது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. 2016 தோல்வி அடைந்திருந்தாலும் மீண்டும் 2021 சட்டமன்ற தேர்தல் வரும்போது திருமாவளவன் ஆளூர் ஷானவாஸை இந்த முறை நாகை சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக களமிறக்குகிறார். இந்த தொகுதியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கே புதுசுதான். ஆளூர் ஷானவாசுக்கும் பெரிய அளவுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு தொகுதி தான். இருந்தாலும் கட்சி தலைமை வேட்பாளராக இவரை களமிறக்கிய பிறகு அந்த தொகுதிக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, கூட்டணி கட்சிகள் எல்லாரும் பிரச்சாரம்லாம் பண்றாங்க. முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்படுகிறார். சட்டமன்றத்துக்கு போன பிறகும் அவருடைய பணிகள் என்பது எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. 2021 சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அவர் பல மானிய கோரிக்கைகளில் பேசியிருக்காரு. அவருடைய தொகுதி சார்ந்த பல பிரச்சனைகளை பேசியிருக்காரு. தமிழக மக்கள் நலன் சார்ந்த நிறைய பிரச்சனைகளையும் சட்டசபையில பேசியிருக்காரு, கேள்வி எழுப்பியிருக்காரு. இருந்தாலும் அவரே பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயம், அவருக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்த விஷயம் அப்படின்னா காலை உணவு திட்டம் பத்தி அவர் பேசினது தான். அதாவது ஒவ்வொரு வருஷமும் மானிய கோரிக்கை விவாதத்தின் போது ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு இயருமே வேற வேற துறைகள் சார்ந்து பேசுவாங்க. ஒரு முறை வந்து பள்ளிக்கல்வித்துறை பேசுறாங்கன்னா அடுத்த முறை நெடுஞ்சாலைத்துறை பேசுவாங்க, அதற்கடுத்து சமூக நலத்துறைன்னு சொல்லி இப்படி வெவ்வேறு துறை சார்ந்து அவர்களுடைய கேள்விகளை எழுப்புவாங்க. 10-15 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்ன்றதுனால சட்டமன்ற உறுப்பினர்கள் அதை முறையாக பயன்படுத்தணும்னு யோசிப்பாங்க. ஆளூர் ஷானவாசை பொறுத்த வரைக்கும் 2021 தொடங்கி இந்த சட்டமன்றத்தின் கூட்டத்தொடரில் எப்போதெல்லாம் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் வந்ததோ அப்போதெல்லாம் அவர் பேசியது பள்ளிக்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை இந்த இரண்டு துறைகள் சார்ந்து தான் பேசியிருக்காரு, கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்படி ஒரு முறை பேசும்போது காலை உணவு திட்டத்தை மையப்படுத்தி பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம்னு சொல்லி பல ஆண்டுகளாக நீதி கட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது அந்த மதிய உணவு திட்டம். அதன் பிறகு காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதான்னு சொல்லி பல முதலமைச்சர்களும் அதை எப்படியெல்லாம் மேம்படுத்தினாங்க அப்படிங்கிறத பதிவு செய்து, அதே நேரத்தில் காலை நேரத்தில் மாணவர்களுக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறாரு. அதன் பின்னர் தான் தமிழக அரசு காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. இது அவருடைய சட்டமன்ற உறுப்பினராக அவர் சட்டமன்றத்தில் பேசிய ஒரு கருத்து செயல்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தனக்கு கிடைத்த ஒரு அடையாளம் அப்படின்னு அவர் ஒரு பேட்டியிலேயே சொல்லியிருக்கார். இப்படி 2002 காலகட்டத்தில் ஒரு இன்டர்வியூக்காக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களை சந்தித்தவர். அதன் பிறகு அவரோடு நட்பு பாராட்டி ஒரு கட்டத்தில் இந்த கட்சியில் இணைந்து கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளில் ஒன்றான துணை பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வந்து முதல் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தாலும் இரண்டாவது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடி இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இப்போது அவர் சமூக வலைதளங்களில் அதிகம் பேசக்கூடிய ஒரு பேரா கடைசி 2 நாட்களாக இருக்கிறார். அதற்கு காரணம் திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் விஜய் சுற்றுப்பயணத்தின் போது நிறைய கேள்விகளை முன்னெடுப்பினார். அதில் நாகை மாவட்டத்தில் விஜய் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தார். தமிழக அரசு எதையுமே செய்யலைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தார். அதற்கெல்லாம் பதிலளிக்கக்கூடிய வகையில் நாகை எம்எல்ஏவாகவும் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய Aloor shanavas பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவருடைய பேச்சும் அவருடைய வீடியோஸும் அதிகமாக பகிரப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.